வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலை குறையாதது ஏன்? கடந்த கால அரசாங்கங்களை குற்றம் சாட்டிய அமைச்சர். மாற்றங்களுக்கு இணங்காதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம், அமைச்சர் நலிந்த எச்சரிக்கை. அனுரவின் அதிரடியால் ஆறு கட்சித் தலைவர்கள் உட்பட நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் ஓய்வூதியத்தை இழக்க நேரிடும். நாணயத்தால் அச்சிடுவதால் நாட்டில் பணவீக்கம் அதிகரிக்காது, அரசாங்கம் அறிவிப்பு. ஜனாதிபதி உரிய தீர்வை வழங்காவிட்டால் போராட்டம் தொடரும், வவுனியா மக்கள் எச்சரிக்கை. மாகாண சபை தேர்தலை ஒருபோதும் பிற்போட மாட்டோம், சாணக்கியனின் கேள்விக்கு அரசு பதில். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இலங்கை துறைமுகங்களில் தடுத்து வைப்பு. இலங்கையில் வீதிகளில் கைவிடப்பட்டு முன்னூறு சிறுவர்கள் கண்டுபிடிப்பு. விவசாயிகளுக்கு உரமானியமினி டிஜிட்டல் முறையில். டிசம்பரில் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கப் போகும் அனுர அரசு எச்சரிக்கும் எதிர்க்கட்சி.
நாட்டில் எரிபொருள் விலையை குறைக்க முடியாமைக்கு கடந்த கால அரசாங்கங்களே காரணம் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் எரிபொருள் விநியோகத்தில் ஈடுபடும் நிறுவனங்களுடன் கடந்த அரசாங்கம் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியன் ஆயில் நிறுவனம், ஆர் எம் பார்க் தனியார் நிறுவனம் மற்றும் சினோபெக் நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் எரிபொருள் விலையை குறைத்தால் அந்த நிறுவனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கைரேகை வருகை மற்றும் மேலதிக நேர ஊதியம் தொடர்பான அரசாங்க முடிவுகளுக்கு தபால் தொழிற்சங்கங்கள் உடன்பட்டால் மட்டுமே அவர்களுடன் சந்திப்பு நடத்த தயாராக இருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னரான ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறினார். குறுகிய கால வேலைநிறுத்தங்கள் கூட தபால் துறைக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும். நீடித்த வேலைநிறுத்தங்கள் திரைசேரியை சீர்குலைத்து எதிர்கால சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை பாதிக்கும் என்று அவர் எச்சரித்தார். தபால் தொழிற்சங்கங்கள் முன்வைத்து பத்தொன்பது கோரிக்கைகளில் பதினேழு கோரிக்கைகளை அரசாங்கம் தீர்த்து வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் மேலதிக நேர கொடுப்பனவு போதுமானதாக இல்லை அல்லது கைரேகை வருகை முறையை ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என தெரிவித்துள்ளார். அஞ்சல் சேவையில் மேலதிக நேர கொடுப்பனவு கட்டமைப்பிலோ அல்லது கைரேகை வருகை முறையிலோ மேலும் மாற்றங்கள் எதுவும் செய்யப்படாது என்றும் மீண்டும் உறுதிப்படுத்தினார். தபால் ஊழியர்களின் போராட்டத்தால் அஞ்சல் நிலையங்களில் ஒரு புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான கடிதங்கள் மற்றும் ஆவணங்கள் தேக்கமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் முடிவால் ஆறு கட்சி தலைவர்கள் தங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை இழப்பார்கள் என்று நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி விமல் வீரவன்ச, டி டபிள்யூ குணசேகர, திஸ்ஸ விதாரண மற்றும் வாசுதேவ நாணயக்கார உள்ளிட்ட ஆறு கட்சித் தலைவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை இழப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமார்கள் என நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் ஓய்வூதியத்தை இழக்க நேரிடும் என ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமஸ்ரீ மாணக்கி தெரிவித்தார். மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமார் நூற்றி ஐம்பது பேர் ஓய்வூதியம் பெறுவதாக அவர் தெரிவித்தார். வேறு தொழில்கள் இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை பறிப்பது மனித உரிமை மீறல் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாணயத்தாள் அச்சிடுவதால் நாட்டில் பணவீக்கம் அதிகரிக்காது என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார்.
நாட்டின் பொருளாதாரத்தை நிலையான நிலைக்கு கொண்டு வருவதன் மூலம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன இதனை தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவையான அளவில் மட்டுமே பணம் அச்சிடுகின்றோம். இது ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறுகிறது. கடந்த ஆறு மாதங்களுடன் ஒப்பிடும்போது வருமான செலவு இடைவெளியை முப்பத்தி மூன்று வீதத்திற்கும் அதிகமாக குறைத்துள்ளோம். கடந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் அரசு வருவாய் ரூபாய் ஒரு புள்ளி எட்டு டிரில்லியனாக இருந்தது. இந்த ஆண்டு இது ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று டிரில்லியனாக உயர்ந்து வருவாய் இருபத்தி நான்கு புள்ளி ஏழு வீதம் அதிகரித்துள்ளது. செலவு குறைக்கப்பட்டுள்ளது. எனவே பொருளாதாரம் நிலையாக உள்ளது, எந்த சந்தேகமும் வேண்டாம் என தெரிவித்தார்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் பதினேழாவது நாளாகவும் சுழற்சி முறையில் இடம்பெற்று வருகிறது.
இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கி வருகின்றனர். குறித்த போராட்டமானது மன்னர் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகிறது. மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளதோடு ஜனாதிபதி உரிய தீர்வை வழங்காது விட்டால் போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் எச்சரித்துள்ளனர்.
மாகாண சபை தேர்தல் குறித்து உரிய கால நிர்ணயத்தை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் வலியுறுத்தினார்.
இந்த நிலையில் மாகாண சபை தேர்தலை பிற்போடும் நோக்கம் அரசாங்கத்திடம் இல்லை என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் எச் அபயரத்ன பதிலளித்துள்ளார். உரிய காலத்தில் இதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் தேவையா? இப்பொழுது பாராளுமன்றம் இருக்கு, ஜனாதிபதி இருக்கு, கேபினட் இருக்கு, மாகாண சபைகள் தேவையா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அந்த வகையிலே மாகாண சபைகளுக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையிலே நானும் ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கின்றேன். இதிலே பழைய முறையின்படி தேர்தலை நடத்தலாம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த சட்ட மூலத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா இருந்தால் அரசாங்க சட்ட மூலமாக கொண்டு வந்து மிக விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கார், அடுத்த வருடத்திலே ஆரம்ப பகுதியிலே தேர்தல் நடத்தப்படும் என்று. கடந்த காலத்திலே பிரதமர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த வருடத்திலே இறுதி பகுதியிலே செய்யவர் என்று சொல்லப்பட்டது. இந்த வடிகான் அமைப்புதல் சம்பந்தமான ஒரு சிறிய விடயத்தை கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எங்களால மக்கள் பிரதிநிதிகளாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாகாண சபை தேர்தலை எப்பொழுது நீங்கள் நடத்தி இந்த வடிகான்களை அமைத்து அமைக்கிறதுக்கு தேவையான அதிகாரங்களை எப்பொழுது கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்திற்கும் மக்கள் பிரதிநிதியுடைய கையிலே நீங்கள் ஒப்படைப்பீங்கள் என்ற இந்த கேள்விக்கான ஒரு வினா. அதாவது.
அனுமதிக்கான தாமதங்கள் மற்றும் ஆவண சிக்கல்கள் காரணமாக இலங்கை துறைமுகங்களில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சம்பத் மிரிஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். ஆகஸ்ட் பதினைந்துக்கு முன்னரான நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு வாகனங்கள் துறைமுகங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஹம்பாந்தோட்டை துறைமுக நிர்வாகத்திடமிருந்து பெறப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதிக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் இருநூறு வாகனங்கள் இன்னும் கணக்கில் வராமல் இருப்பதாகவும் தெரிவித்தார். அதிகரித்து வரும் தாமத செலவுகள் இறுதியில் பொதுமக்களுக்கு சுமையாக மாறும் என்றும் அவர் எச்சரித்தார்.
ஒரு மாதத்திற்குள் வீட்டு வேலைகளுக்கு அமர்த்தப்பட்ட மற்றும் வீதிகளில் கைவிடப்பட்ட முன்னூறு சிறுவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்தார்.
அவர்களில் இருபத்தி ஆறு சிறுவர்கள் கொழும்பு மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த சிறுவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர்களின் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யக்கூடிய பாதுகாவலர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களிடம் குறித்த சிறுவர்கள் ஒப்படைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் குறித்த சிறுவர்களின் பாடசாலை கல்வி செயல்பாடுகளை முறையாக பராமரிக்கவும் அதற்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கவும் அரசாங்கம் பொறுப்பேற்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த சிறுவர்களை வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்தியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இவ்வாறான நடவடிக்கைகளை தடுக்க சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கு உர மானியங்களை டிஜிட்டல் தளம் மூலம் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அரசினால் விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்கும் போது அந்தந்த விவசாயிகளுக்கு குறித்த மானியம் சரியான நேரத்தில் கிடைப்பதையும் குறித்த நிதியுதவியை அவர்கள் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கான உரத்தேவைகளுக்காக முழுமையாக பயன்படுத்துவதனையும் உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது. அதற்கமைய உரமானிய வேலை திட்டத்திற்கு தகமை பெறுகின்ற அனைத்து விவசாயிகளையும் விவசாய அமைச்சின் கீழுள்ள பிரதேச அதிகாரிகள் மூலம் அடையாளம் காண்பதற்கும் அவ்வாறு தகமை பெறுகின்ற விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்குவதற்கு கியூ ஆர் முறைமை அல்லது பொருத்தமான டிஜிட்டல் பொறிமுறை உருவாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நிறுவனங்களிலிருந்து சமூகமயமாக்கப்படும் இளைஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. சிறுவர் மேம்பாட்டு மத்திய நிலையத்தின் பராமரிப்பிலிருந்து சமூகமயமாக்கப்படும் மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கும் இளைஞர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் நிரந்தர மற்றும் பாதுகாப்பான வீட்டை கட்டம் கட்டமாகவும் முறையாகவும் கட்டியெழுப்ப தயாராக முடியும். இதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம், மாகாண நன்னடத்தை மற்றும் குழந்தை பராமரிப்பு சேவைகள் திணைக்களம், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களை இணைத்து ஒரு திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதியாக திருத்தப்பட்டுள்ள குறித்த பாலம் தற்போது பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகின்றது. அதனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் இருவழி பாதையுடன் கூடிய புதிய பாலமாக அதனை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக தேசிய போட்டி விலைமனு கோரல் முறைமையின் அடிப்படையில் விலைமனுக்கள் கோரப்பட்டுள்ளன. கிடைக்கப்பெற்ற விலைமனுக்களை மதிப்பீடு செய்த பின்னர் உயர்மட்ட நிரந்தர பெருகை குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளுக்கு அமைய கணிசமான பதிலளிப்புகளுடன் கூடிய குறைந்தபட்ச விலைமனுத்தாரரான ஆர் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட்டுக்கு இந்த நிர்மாண பணிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அனுர அரசாங்கம் டிசம்பர் மாதத்தில் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்கப் போவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கோட்டாபாய ஆட்சி காலத்திலும் அரசாங்கம் ஆபத்தான நிலையை நோக்கி செல்கையில் தாம் இவ்வாறு சுட்டிக்காட்டியதாகவும் கபீர் காசிம் சுட்டிக்காட்டினார். மத்திய அதிவேக பாதையின் எஞ்சியுள்ள வேலைகளை முடிப்பதற்காக சீனாவின் எக்ஸிம் வங்கியில் அஞ்சூறு மில்லியன் டாலர்களுக்கு திரைசேரியில் நானூற்றி தொன்னூற்றி மூன்று மில்லியன் டாலர்களுடன் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று மில்லியன் கடன் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். குறித்த கடன் கடன் மறுசீரமைப்பு குழுவின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டுள்ளதா, அத்தோடு இந்த கடனை எப்படி செலுத்தப் போகின்றனர் என்பது தொடர்பில் குறிப்பிடவில்லை. இந்த வருடத்தில் எமக்கு I M F முன்னூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளது. அத்தோடு இதர நிறுவனங்களான உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றில் முன்னூறு தொடக்கம் முன்னூற்றி ஐந்து டாலர் மில்லியன் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டாலர் மில்லியன் தொன்னூற்றி ஐந்து கிடைத்துள்ளது. அதுவும் நமக்கு பாதிப்பாகும். மேலும் இந்த வருடத்தில் முடிவடைந்து ஆறு மாதங்களில் வெளிநாட்டு கையிருப்பு குறைவடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதத்தில் காணப்பட்டதை விட குறைந்துள்ளது. மேலும் இலங்கையின் தேசிய நிதி சந்தையில் டாலரின் கொடுக்கல் வாங்கல்கள் அதிகரித்துள்ளன. இலங்கையின் மொத்த வெளிநாட்டு கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் குறைவடைந்துள்ளது. அரசின் நிதி நிலைமையில் இவ்வாறான சம்பவங்கள் சிவப்பு எச்சரிக்கையாகவே தோன்றுகின்றது. இவ்வாறு நாங்கள் குறிப்பிடும் தகவல்களை அரசாங்கம் குறையாகவே பார்க்கிறது. ஆனால் இலங்கை மத்திய வங்கி பின்பற்றும் நிதி கொள்கைகளால் அரசாங்கம் பாதுகாக்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள தெஹிவத்தை பகுதியில் சட்டவிரோத கட்டுத்துவக்கு மற்றும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு வேட்டையாடப்பட்ட ஆமடிலா எனும் மிருகம் ஆகியவற்றுடன் இருவர் கைது செய்யப்பட்டனர்.
இன்று அதிகாலை இவ்கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக சேருநுவர போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் சேருநுவர தெஹிவத்தை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சேருநுவர போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்று மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக சேருநுவர போலீசார் தெரிவித்தனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பதிவுக்காக விண்ணப்பித்திருந்த புதிய அரசியல் கட்சிகளின் நேர்முக தேர்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அவற்றில் நாற்பத்தி ஏழு அரசியல் கட்சிகள் முதற்கட்ட நேர்முக தேர்வுகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயக்கம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் கோரப்பட்டிருந்த நிலையில் எண்பத்தி மூன்று விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் அடிப்படை ஆவணங்களை கூட பூர்த்தி செய்யாத முப்பத்தி ஆறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதன்படி தற்போது நாற்பத்தி ஏழு விண்ணப்பங்களுக்கான முதற்கட்ட நேர்முக தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் அந்த நேர்முக தேர்விலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் இரண்டாவது சுற்று நேர்முக தேர்வுக்கு பரிந்துரைக்கப்பட உள்ளன. குறித்த நேர்முக தேர்வுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.